சில அஸ்ட்ராலஜர் வந்து என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு பேர் முன்னாடி ஒரு நீளமான பேரை வச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வச்சிருக்காங்க. சில பேருக்கு வந்து ஜோதிட வல்லரசு ராஜா அப்படி இப்படின்னு அவங்க பேரை வந்து வச்சுப்பாங்க. எதுக்கு அதை வச்சுக்கணும்? மேபி ஒரு ஜோதிடர் ராஜான்னு வச்சுக்கலாம், ஜோதிடர் விவேகன்னு வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு வல்லரசு எதுக்கு தேவையில்லாம பந்தா காட்டி நவகிரக சாபத்தை வாங்க? வணக்கம். சில அஸ்ட்ராலஜர் வந்து என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு பேர் முன்னாடி ஒரு நீளமான பேரை வச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்ப சில பேருக்கு வந்து ஜோதிட வல்லரசு ராஜா அப்படி இப்படின்னு அவங்க பேரை வந்து வச்சுப்பாங்க. எதுக்கு அதை வச்சுக்கணும்? இப்ப உதாரணத்துக்கு டாக்டர் செரியன் இருக்காரு. அவர் முன்னாடி டாக்டர்னா அவர் அதோடைய ஒரு அடமொழி. மேபி ஒரு ஜோதிடர் ராஜான்னு வச்சுக்கலாம், ஜோதிடர் விவேகன்னு வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு வல்லரசு, அந்த அரசு, இந்த அரசுன்னு எதுக்கு தேவையில்லாம பந்தா காட்டி நவகிரக சாபத்தை வாங்க? அதனாலதான் ப்ரூஸ்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, black belts are there to hold the pants, they are not real fighter. Black belt வாங்குறதுனால ஒருத்தர் வந்து ஃபைட்டரா ஆயிட மாட்டாரு. பிளாக் பெல்ட் வாங்குறது வந்து பேண்ட்டை ஹோல்டு, அதுவும் இன்னொரு டைப் ஆஃப் பெல்ட் அப்படின்ட்டார். அந்த மாதிரி இந்த பேரை நீள நீளமா போட்டுக்கிறதுனால அஸ்ட்ராலஜில எந்த லக்கும் வராது. இது தேவையில்லாம வராக மிகிரன்றது, பராசுரர்ன்றது, ஜோதிட அரசுன்றது, இதெல்லாம் வந்து நவகிரக சாபத்தை வாங்கறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அதனால அதாவது திருவள்ளுவர் வந்து மயிலாப்பூரில் பிறந்த திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறுருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப விராட் கோலி வந்து அவர் பேர் முன்னாடி நான் வந்து கிரிக்கெட் ஜாம்பவான் விராட் கோலின்னு போட்டுக்கிறாரா? இல்ல அஸ்வின் அவர் முன்னாடி வந்து நான் வந்து ஒரு பெ பெரிய ஸ்பின்னர் அஸ்வின் அப்படின்னு போட்டுக்கிறாரா? வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ஸ்பின்னர்னு போட்டுக்கிறாரா? அப்படி யாருமே போடலையே. ஒரு டா இப்ப அரசியல்வாதி இருக்கு, அவங்க அடமொழியா இபிஎஸ், ஓபிஎஸ் இல்ல கருணாநிதி, ஸ்டாலின் அப்படின்னு கூட்டுவாங்க. அரசியல் வல்லுனர், அரசியல் மேதை, அரசியல் இதிகாசம் அப்படின்னு போட்டுக்கிறாங்களா? எங்கேயுமே போட்டுக்கிறது கிடையாது. ஸோ இந்த ஓவரா பந்தா விடுறதுனால அஸ்ட்ராலஜருக்கு தான் சாபம் வரும். ஏன்னா நம்ம பண்ற தொழிலுக்கு வந்து நவகிரகத்தோடைய அருள் வந்து வர வேண்டியது இருக்கும். அந்த நவகிரகத்தோடைய அருள் இருந்தால்தான் நம்மளால வந்து ஒழுங்கா அஸ்ட்ராலஜியை பார்க்க முடியும். அதனால நம்மளுக்கும் உபாசனை தெய்வம்ன்றது வந்து ஒண்ணு தேவை. எதுவுமே இல்லாம அஸ்ட்ராலஜி ஒரு டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் வரும். காரணம் என்னன்னா, நவக்கிரக சாபங்கள், நம்ம நம்ம வந்து பேசும்போது நான் யார் தெரியுமா, என் லெவல் என்ன தெரியுமா அப்படின்னு பேசும்போது லா ஆஃப் மவுத் ஆப்ரேட் ஆகி நம்மளே கீழே விழுற அளவுக்கு ஆயிடும். அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா என்னைக்கு கமலஹாசன் வந்து இப்போ பத்மஸ்ரீன்றது ஒரு டைட்டில், உலக நாயகன்னு போட ஆரம்பிச்சாரோ அன்னைக்குலேருந்து அவர் படம்லாம் வந்து ஃப்ளாப். அதே மாதிரி ரஜினிகாந்த் வந்து முன்னாடி வந்து வெறும் ரஜினிகாந்த் தான் போட்டுப்பார். அவர் வந்து தேவையில்லாம இந்த நாயகன் அந்த நாயகன்னு போட்டுக்க மாட்டார். அதே தான் விஜயும். இப்ப வந்து இந்த டைட்டில் வந்து போட்டுக்கிற எல்லாருமே வாழ்க்கையில நிறைய ஃபெயிலியர் ஆவாங்க. அதனால நீங்க அஸ்ட்ராலஜரா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைட்டிலை ரிமூவ் பண்ணிட்டு ஒழுங்கா உங்க பேரை போட்டுட்டீங்கனாலே அந்த பேருக்கே ஒரு வசிய மோகன ஆகர்ஷணம் இருக்கும். ஏன்னா அது தேவதாவோட பேரை தான் நம்ம வந்து வச்சிருப்போம். அதனால இந்த வந்து பிருகு பிரபாகரன் அப்படின்னா அப்ப நீங்க பிருகு முனிவர் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரா இப்போ அப்படின்னா அவர் வந்து ஹெராக்ளிட்டிஸ், இப்போ இது பேர் என்ன, ஹெராக்ளிட்டிஸ் ராஜ்குமார் அப்படின்னு போட்டுப்பாங்களா? இந்த மாதிரி தேவையில்லாம ஓவரா பில்டப் கொடுத்து ரிஷி சாபம் இந்த சாபத்தை வாங்கும்போது தான் நம்மளுடைய அஸ்ட்ராலஜி கேரியர் வந்து ஆடுது. அதனால நார்மலா பேரை சொல்லி நார்மலா பேசுனீங்கனாலே நல்லா இருக்கும். ரெண்டாவது, இப்போ ஒரு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்குறேன். ஒரு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஓகேங்க வாங்க வாங்க அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு அஸ்ட்ராலஜரை பத்தி போட்டோம், பாஸ் பாஸ் அப்படின்னு சொன்னா சாப்பிட்டா பாஸ் பாஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா அவருக்கு பரிகாரம் பத்தி ஒண்ணுமே தெரியல. அவர் என்ன பண்ணார், பாஸ் பாஸ் அஸ்ட்ராலஜர்னே போட்டுட்டார். அது இதோட அபத்தம் வந்து வேற எதுவுமே கிடையாது. இப்ப ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, இன்ஜினியர் கிட்ட போறீங்க, சிஏ கிட்ட போறீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, வாங்குங்க இப்போ இம்மீடியட்டா பார்த்துடலாம், டாக்டர் ஃப்ரீயா இருக்காரு, ஊர்ல இருக்காரு, ஆறு மணிக்கு வருவாரு, ஏழு மணிக்கு வருவாரு அப்படின்றத ஈஸியா வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. ஆனால் அஸ்ட்ராலஜர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னு பாத்தீங்கன்னாலே எடுத்த உடனே பதினஞ்சு நாள் ஆயிடும், இருபது நாள் கழிச்சு தான் உனக்கு அப்பாயின்மெண்ட். அவ்வளோ பிஸியாவா இருக்கீங்க? எதுக்கு தேவையில்லாம பந்தா விடுறது? எதுக்கு தேவையில்லாம வந்து ஒரு கிளையண்ட்டை வெறுப்பேத்துறது? அவன் கூப்பிடும் போது அவனுக்கு காரியம் வந்து அனுகூலம் ஆகணும் தான் அந்த நவகிரக அனுகிரகத்துல கூப்பிடுறான். அப்பவே கூப்பிட்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த இம்பாக்ட் வந்து காமிச்சிரும். இல்ல கரெக்டான ஓரையில வாப்பா அப்படின்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கு, அவன் திருப்பி கூப்பிட்டா என்ன சொல்லுது, இல்ல இல்ல நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். எதுக்கு இந்த வெட்டி பந்தா? அதனால அஸ்ட்ராலஜரை நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், வந்தீங்கன்னா பாருங்க. உடனே இதை வந்து நீங்க வந்து அஸ்ட்ராலஜரை எதுக்குறீங்கன்னு இல்லை, இல்ல அஸ்ட்ராலஜரை வந்து நல்லது சொல்றேன், நல்லது சொல்லித்தரேன். இப்ப எங்கிட்ட கிளைண்ட் வந்தாங்கன்னா அன்னைக்கே பார்த்துருவேன், முடியாட்டி ஒரு ரெண்டு நாள்ல பார்த்துருவேன். இவங்க இவங்க வந்து நிஜமாலே பிஸியா இருக்கிறது வந்து வேற, பிஸி மாதிரி ஓவரா பந்தா பண்ணிக்கிறது வேற. யூடியூப்ல வர்றது, இதுல வர்றது, க புக் எழுதுறது. ஆனா ஃபோன் பண்ணா ஃபோனையும் எடுக்கிறது கிடையாது. ஃபோன் பண்ணா யாருமே ரெஸ்பான்ஸே பண்றது கிடையாது. நாங்க வந்து இதை ப கான்ஃபரன்ஸ்ல பேசுறது நம்ம கூப்பிட்டா ரெஸ்பான்ஸே பண்ணல. இது மாதிரி நான் பத்து அஸ்ட்ராலஜரை கூப்பிட்டுருக்கேன், யாருமே வந்து ஃபோனே எடுக்க மாட்டாங்க. கேட்டா I'm busy, I'm secretary is down அப்படி இப்படின்னு ஓவரா பீலா விடுறது. இப்படி பண்றதுனாலையும் பொய் சொல்றதுனாலையும் அஸ்ட்ராலஜி வந்து விளங்காது. அதனால உண்மையா சொல்லுங்க, வாங்க சார் நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் பாருங்க. ஏன் எந்த எந்த டாக்டர் வந்து அவங்க வந்து ஃப்ரீயா இருக்கிறத பத்தி யோசிக்கிறாங்க? அதனால தயவு செய்து அஸ்ட்ராலஜர் வந்து பந்தா பண்ற அஸ்ட்ராலஜர்கிட்ட போகாதீங்க. உங்களுக்கு இம்மீடியட்டா சொல்யூஷன் வேணும் வேணும்னா ஆன்லைன், ஆஃப்லைன், வீடியோ காலிங் நேராக வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா நாங்க உதவி செய்யறோம். எந்த தேவையில்லாத பந்தா, தேவையில்லாம ஒரு பெல்ட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு அஸ்ட்ராலஜர் நிறைய வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு தட்சணை வைக்கணுமா? எதுக்கு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு? அவ்வளோ வாழைப்பழம் வெத்தலை பாக்கியா நீ சாப்பிட போற? இல்ல வெத்தலை பிரச்சனமா பண்ண போற? எதுவும் கிடையாது. ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல போறீங்க. எதுக்கு தேவையில்லாத வெட்டி பந்தா? இந்த மாதிரி பந்தா பண்ணி பண்ணி தான் இந்த தொழில் நாசமா போனதுக்கு காரணம். எல்லாரும் நம்மளை வெறுப்பேத்துறதுக்கும் இதுதான் காரணம். அதனால டைட்டில் லெஸ்ஸா இருங்க, பெல்ட் லெஸ்ஸா இருங்க. அதே மாதிரி அஸ்ட்ராலஜர் ஹாரோஸ்கோப் கூப்பிட்டா இம்மீடியட்டா பாருங்களேன், இதுல என்ன பெரிய பிரச்சனை ஆயிட போகுது? ஒரே பந்தா விடுறதுனால கிளையண்ட்டை டிஃபென்சிவா பண்ணி நம்ம மேல இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஆகிவிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் வந்தார். அவர் சொன்னாரு, என்கிட்ட ஃபோனில் கேட்டார், சார் இன்னைக்கே பார்த்துட முடியுமா? வாங்க சார் பதினோரு மணிக்குன்னா டக்குன்னு பார்த்துட்டேன். அவர் என்ன கேட்டார், என்ன ஆச்சரியமா இருக்கு சார். நான் சொன்னேன், கலை தெரியும் சார், தொழில் தெரியும், கடவுள் உங்களை அனுப்பிச்சிருக்காரு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கு அப்படின்னு. இந்த தேவையில்லாம வெட்டி பந்தா பண்றது, இந்த டைட்டில் போட்டுக்கிறது அப்படின்னு நீங்களே போட்டுட்டீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கே வந்து குழி பறிச்சுக்கிற ஒரு விஷயம். Stop putting title and start meeting client. கண்டிப்பா உங்க அஸ்ட்ராலஜி பெட்டரே ஆகும். Thank you.